الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் நான்காம் நாளுடைய தராவீகை நிறைவேற்றிவிட்டு ஐந்து ஜுசூக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் தராவீகிலே ஓதிய வசனங்களின் சில கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, இன்றைய தினம் சூரத்துன் நிசா ஆரம்பித்து ஓதப்பட்டது. அதனுடைய தொடக்க வசனத்திலே ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு மத்தியில் பிறப்பின் அடிப்படையிலோ அல்லது வேறு ஏதேனும் சில காரணங்களின் அடிப்படையிலோ எந்த மாறுபாடும் வேறுபாடும் கிடையாது என்பதை அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் பதிவு செய்கிறார். அல்லாஹ் கூறுகிறான், யா ஐயுஹன்னாசு, மக்களே, இத்தகு ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அவன் யார் தெரியுமா? ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்களை ஒரே ஆன்மாவிலிருந்து தான் அவன் படைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். மனிதனுடைய மூலம் அனைத்துமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து அல்லாஹ் படைத்தான். இப்போ எல்லாத்துக்குமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் அடிப்படை.
வேறொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா என்று சொல்கிறான். ஒரே ஆண் பெண்ணிலிருந்து நாம் உங்களை படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். ஒரே ஆண் பெண்ணுங்கிறது ஆதம் அலை இஸ்லாத்தையும் ஹவ்வா அலை இஸ்லாத்தையும் குறிக்கும். இப்போ ஒரே ஆண் பெண்ணு தான், உங்கள் எல்லாத்துக்குமே ஒரே பெற்றோர் தான். இப்போ மனிதர்களுக்கு மத்தியில் எந்த வேறுபாடும் இல்லை என்பதை மிக அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் கூறுகிறான். இஸ்லாத்தினுடைய அடிப்படையான சித்தாந்தமே அதுதான். ஆனால் எத்தனையோ இடங்களில் பிறப்பின் அடிப்படையில், நிறத்தின் அடிப்படையில் இன்னும் சில காரியங்களை முன்வைத்து மனிதர்களுக்கு மத்தியிலே மாறுபாட்டையும் வேறுபாட்டையும் மனிதன் கற்பித்து கொண்டிருக்கிறான். ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஒரு அற வரி தான். ஆனால் இந்த வரி செய்த புரட்சி இருக்கிறதே, வரலாறுகளிலே தேடி பார்த்தால் ஏராளமான செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லாத்துக்கும் மூலம் ஒரே ஒரு ஆன்மாதான் என்று அல்லாஹ் சொன்னது மனிதர்களுக்கு மத்தியிலே எங்கெல்லாம் ஏற்றத்தாழ்வு கருவி கற்பிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் மனிதனை சிந்திக்க வைத்தது. அமெரிக்காவினுடைய குத்துச்சண்டை வீரர் முகமது அலி கிளே, அவர் ஒரு மிகப்பெரிய திறமையானவராக, அது மட்டுமல்ல மக்களுக்கு மத்தியிலே பாராட்டப்பட்டவராக அவர் இருந்தார். அவருடைய சிந்தனை குர்ஆன் ஷெரீஃபின் பக்கம் வருகிறது, முஸ்லிம்களுடைய செயல்பாடுகளின் பக்கம் வருகிறது. ஏன் அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டது என்று சொன்னால், அவர் ஆப்பிரிக்காவிலே இருந்து அமெரிக்காவிலே வந்து குடியேறிய வம்சாவளியை சார்ந்தவர். நீங்கள் எல்லாம் அவரை பற்றி படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் கொஞ்சம் யோசித்தார். இந்தியாவில் இருக்கிறவங்கள இந்தியன்னு சொல்கிறாங்க, அமெரிக்காவில் உள்ளவங்கள அமெரிக்கன்னு சொல்கிறாங்க, பிரான்ஸில் உள்ளவனை பிரான்ஸுக்காரன், பிரிட்டிஷில் உள்ளவனை பிரிட்டிஷ்காரன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் ஆப்பிரிக்காவில் உள்ளவனை மட்டும் நீக்ரோன்னு சொல்கிறாங்க, ஆப்பிரிக்காவில் இருக்கவனை மட்டும் ஏன் பிளாக்குன்னு சொல்கிறாங்க, கருப்பு இனத்தவர்னு சொல்கிறாங்க? அவர் யோசிக்க ஆரம்பித்தார். அவருடைய சிந்தனைகளிலே குரானின் பக்கம் தேடல் போனது, முஸ்லிம்களுடைய செயல்பாடுகளின் பக்கம் அவருடைய எண்ணம் போனது. மிகப்பெரிய சாம்பியன் பெற்றவர், பல்வேறு பதக்கங்களை பெற்றவர். ஒரு தடவை மஸ்ஜித் வழியாக வருகிறார். அவர் வருகிற போது பார்த்தால் அங்கே கருப்பவர்களும் வெள்ளை மக்களும் மஸ்ஜிதிலே ஒரே அணியில் நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் முதல் அணியிலே முதல் சஃபிலே கருப்பு மக்கள் நிற்கிறார்கள், ரெண்டாவது சஃபிலே வெள்ளை நிறத்தவர்கள் நிற்கிறார்கள். சஜிதாவுக்கு போகிற போது வெள்ளை நிற மக்கள் கருப்பின மக்களின் கால்களை முத்தமிடுவதை போன்று அவருடைய கண்களுக்கு தெரிந்தது. நாம் எதிர்பார்த்த விடைக்கான விளக்கம் இங்கேதான் இருக்கிறது. அவர் யோசிக்க ஆரம்பித்தார். இஸ்லாமை தவிர வேறு எங்கிலும் சமத்துவம் கிடையாது என்பதை தெளிவாக புரிந்து அவருடைய கிறிஸ்தவ மதத்தை தூக்கி எறிந்துவிட்டு இஸ்லாமிலே இணைந்தார். சாதாரணமாக மிகப்பெரிய அளவிலே மக்களால் போற்றப்படக்கூடிய மனிதராக அவர் வாழ்ந்தாலும் இஸ்லாத்திலே இணைந்ததற்கு பிறகு மிகச் சாமானிய மனிதராக, சாதாரண மனிதராக, எல்லோரோடும் இணங்கி வாழக்கூடிய ஒரு நல்ல தன்மை அவருக்கு ஏற்பட்டது. அவருடைய வரலாறுகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை பற்றிய செய்திகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவிலே ரெண்டாயிரத்தி ஒன்றில் செப்டம்பர் பதினொன்றில் ரெட்டை கோபுரம் தாக்கப்பட்டது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். உலகமே அதிர்ந்து போன ஒரு செய்தி. முதன் முதலாக முகமது அலி கிளேதான் மீடியாவிலே பேட்டியளித்தார். நிச்சயமாக இதை முஸ்லிம்கள் செய்திருக்க மாட்டார்கள் என்று துணிச்சலோடு சொன்னார். காரணம், அவர் குரானையும் ஹதீஸையும் படித்து எல்லோருமே ஒரே தாய் மக்களாக அவர்கள் வாழக்கூடிய பண்பை முஸ்லிம்கள் பெற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மனிதநேயத்தோடு வாழக்கூடிய ஒரு நிலையை செய்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் அவர்களுக்கு பயிற்சியாக அளிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் இந்த காரியத்தை முஸ்லிம்கள் செய்திருக்க மாட்டார்கள். ஏதேனும் உங்களுடைய கற்பனையை போன்று ஒரு குழு செய்திருந்தாலும் கூட அவர்களிடத்திலே இஸ்லாம் நிறைவாக இல்லை என்றுதான் அர்த்தம் என்று அழுத்தம் திருத்தமாக முகமது அலி கிளே தன்னுடைய பேட்டியிலே தெரிவித்ததாக செய்திகளிலே பார்க்க முடிகிறது. இது அனைத்தும் நமக்கு சொல்லக்கூடிய ஒரே படிப்பினை இதுதான். இஸ்லாமிய மார்க்கத்திலே நிறங்களை வைத்தோ அல்லது மொழிகளை வைத்தோ அல்லது அவரவர்களுடைய பிறப்பின் அடிப்படையிலோ எந்த மாறுபாடும் இல்லை. எல்லோரும் அல்லாஹுடைய பார்வையிலே சமமானவர்கள்தான். ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஒரே ஆன்மாவிலிருந்து தான் அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான் என்ற செய்தி உலகம் முழுக்க இன்று வரை கியாமத்து வரை ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு மகத்தான செய்தியாக இருக்கிறது. இதே போன்ற ஒரு செய்தியை வேறு எந்த இசங்களிலோ அல்லது இதிகாசங்களிலோ அல்லது தன்னை ஒரு மிகப்பெரிய புரட்சியாளராக யாரெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வார்த்தைகளிலோ பார்க்க முடியாத அளவுக்கு மகத்தான ஒரு வார்த்தையை ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வேதத்திலே குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்திருக்கிறார்.
அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த சத்தியங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்களோ அதை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.